கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அரசு பள்ளி வகுப்பறையில் பிளஸ் டூ மாணவியை திருமணம் செய்த மாணவருக்கு உதவியதாக சக மாணவர்கள் மூன்று பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள தோகைமலை பகுதியைச் சேர்ந்த மாணவரும் மாணவியும் அப்பகுதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தனர். வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்த இவர்கள் இருவரும் காதலித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் பள்ளிக்கு வந்து இருவரும் வகுப்பறையிலேயே சக மாணவர்கள் முன்னிலையில் தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டனர். இதை கைபேசியில் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டதை அடுத்து திருமணம் செய்த மாணவரை போக்சோ சட்டத்தின் கீழ் தோகைமலை போலீசார் கைது செய்தனர். மாணவியை தனியார் காப்பகத்திற்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் திருமணம் செய்ய மாணவருக்கு உதவியதாக அவருடன் படித்து வந்த மூன்று மாணவர்களை பள்ளியின் நிர்வாகக் குழு சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. நில மோசடி வழக்கில் முன்பிணை கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீண்டும் தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு குறித்து அவதூறு பரப்பும் விதமாக பேசிய தகவல் சமூக வலைதளங்களில் பரவியது தொடர்பாக தஞ்சாவூரில் இந்து அமைப்பு நிர்வாகியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கோவை ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட ரயில் நிலையங்களில் கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை முதல் காலாண்டில் பயணச்சீட்டு பெறாமல் ரயிலில் பயணித்தவர்களிடம் இருந்து ஐந்து புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக் கல்வித்துறையில் ஒரே இடத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்ய பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்கள் எந்த விதத்திலும் அரசமைப்பு சட்ட விதிகளை மீறவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்யக்கோரி திருச்செந்தூரைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்தன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த படைப்பாளர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் அதற்கான விண்ணப்பங்களை தொடர்புடைய மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகங்களிலும் ஆதிதிராவிடர் நல இயக்குநரகத்திலும் வேலை நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூலை முப்பத்தி ஒன்று. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர், சேப்பாக்கம், சென்னை ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கலாம் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
ஆன்லைனில் வழக்குரைஞர் சேவையை விளம்பரப்படுத்தும் நிறுவனங்களுக்கு எதிராகவும் வழக்குரைஞர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க இந்திய பார் கவுன்சிலுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நூறு மில்லி லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டிலில் மது விற்பனை செய்வது குறித்து தமிழக அரசு தீவிரமாக பரிசீலனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னையை அடுத்த பரந்தூரில் உண்ணாவிரதம் மேற்கொண்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டதற்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். வாழ்வாதாரத்தை காக்க போராடும் மக்களை ஒடுக்கும் திமுக அரசின் ஜனநாயக விரோத போக்கு கண்டனத்திற்கு உரியது என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் குடித்து ஏராளமானோர் பலியான சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக, பாமக சார்பில் தனித்தனியாக வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்நிலையில் விஷ சாராய சாவு குறித்து சிபிஐ விசாரணை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜகவை சேர்ந்த வக்கீல் ஏற்காடு ஏ மோகன்தாஸ் பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அதிமுகவை ஒருங்கிணைக்க தொன்னூறு சதவீதம் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக வி கே சசிகலா தெரிவித்துள்ளார். மேலும் ஜெயலலிதாவின் புகைப்படம் தற்போது பலருக்கும் தேவைப்படுகிறது என்றும் வி கே சசிகலா கூறியுள்ளார். ராணுவ பணியின் போது வீர மரணமடைந்த அக்னி வீரர் அஜயின் குடும்பத்தினருக்கு ஏற்கனவே தொன்னூற்றி எட்டு புள்ளி மூன்று ஒன்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. அஜயின் குடும்பத்தினருக்கு எந்த இழப்பீடும் கிடைக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டை ராணுவம் மறுத்துள்ளது. பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானி டெல்லியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் நேற்று இரவு மீண்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் துணை பிரதமரான அத்வானி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வீடு திரும்பினார். இந்நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் அவர் அப்பல்லோ தனியார் மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்வானியின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் மூத்த நரம்பியல் மருத்துவர் வினித் சூரியின் மருத்துவ கண்காணிப்பில் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸாம் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ரோமன் சந்திரா போர்தாக்கூர் ஆம் ஆத்மி கட்சியில் இணைந்துள்ளார். மூத்த ஆம் ஆத்மி தலைவரும் தில்லி அமைச்சருமான அதிஷி மற்றும் கட்சியின் வடகிழக்கு பொறுப்பாளர் ராஜேஷ் சர்மா ஆகியோர் போர்தாக்கூரை வரவேற்று கட்சி தொப்பியினை வழங்கினர். ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கு எதிரான போர்க்களத்தில் ரஷ்ய ராணுவம் சார்பாக சண்டையிடும் இந்தியர்களை பாதுகாப்பாகவும் விரைந்தும் தாயகம் அனுப்புவது குறித்து லாவ்ரோவிடம் ஜெய்சங்கர் பேசியதாக கூறப்படுகிறது.
வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இதுவரையில் நேரில் சென்று பார்வையிடவில்லை என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மணிப்பூரில் நிலைமை சீரடைந்து வருவதாக மாநிலங்களவையில் பிரதமர் மோடி குறிப்பிட்ட நிலையில் இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸ் முன்வைத்துள்ளது.